Hello friends, welcome back to our channel Smart Stitch. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதவிதமாக நம்ம ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணுற ட்ரெஸ்ஸு ரொம்பவே நீட் அண்ட் ரிச் லுக்காக இருக்கிறதுக்காக ஆரி லேஸை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த ஆரி லேஸை எப்படி வளைவுகளில் நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியலை. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்தே லேடிஸ் நம்ம ஃபேமிலி பிள்ளைங்க எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 வரைக்கும் சம்பாதிச்சோன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுக்காகவே நம்ம ஃப்ரீயாக டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த கிளாஸில் நீங்கள் கற்றுக்கிறது மூலமாக பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவலில் டெய்லரிங்கை கற்றுக்க முடியும். 50+ கார்மெண்ட்டு நாங்கள் இதில் சொல்லி கொடுக்குறோம். 90+ கிளாஸஸ் இருக்குது. இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். இந்த கிளாஸில் நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறது எப்படி, அளவு ட்ரெஸ்லேருந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, நியூவாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைனை எப்படி பண்ணுறது எல்லாமே இந்த கிளாஸில் இருக்குது. ஸோ இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்களும் உங்களோட ஏர்னிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிற எல்லாமே லாஸ்ட் வீக்கில் நான் கம்ப்ளீட் பண்ண ட்ரெஸ்ஸஸ் தான், கஸ்டமைஸ்டு ஆர்டர் தான். பட்டு பாவாடை சட்டை ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா, அதில் ரெண்டுனா நம்ம பண்ணியிருந்தோம். கஸ்டமருக்கு ஒன்று அவசரமாக கொடுத்தனால ஒன்றை தான் வீடியோ எடுக்க முடிஞ்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ட்ரெஸ்ஸஸ்மே நான் கஸ்டமைஸ் பண்ணியிருந்தேன். அவசரமாக டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும், வீடியோ எடுக்க டைம் இருக்காது, அப்படிப்பட்டதை நான் எடுத்துருக்கிறது இல்லை. இன்றைக்கி வீடியோவில் இந்த ஆரி லேஸை யூஸ் பண்ணி ரிச் லுக்கில் எலகண்டாக எப்படி நம்ம டிசைன் பண்ண போகிறோம் அதான் பார்க்க போகிறோம். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸுமே ரெடிமேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இது ஒரு கஸ்டமர் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு நெக்கு ரொம்ப டீப்பாக இருக்குது, 13 வயசு பொண்ணுக்கு இவ்வளோ டீப்பாக போடுறது நல்லா இருக்காது, ஸோ ஏதாவது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஆரி ஒர்க் லேஸ் யூஸ் பண்ணியே நான் பண்ணி கொடுத்துட்டேன். நெட் கிளாத் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக பண்ணிட்டேன். இந்த வீடியோ நம்ம ஆரி ஒர்க் லேஸை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக கடைகளில் இந்த ஆரி ஒர்க் லேஸ் கிடைக்குது, விதவிதமாக கலர் கலராக டிசைன் டிசைனாக கிடைக்குது. உங்களுக்கு என்ன கலர் தேவை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட சாரீ ப்ளவுஸ் அல்லது பட்டு பாவாடை சட்டை, மேக்ஸி அனார்கலி எதில் வேணாலும் வைக்கலாம். வச்சிங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். ஆரி ஒர்க் பண்ண சேம் ஃபீலிங் கிடைக்கும். நிறைய பேர் நிறைய கஸ்டமருக்கு இப்படிப்பட்ட ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு ஆரி ஒர்க் பண்ணியிருக்கீங்களா அப்படி தான் கேட்பாங்க. இல்லை, இது ஆரி ஒர்க் லேஸ் தான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதாவது ஆரி ஒர்க் போட்டோன்னா 1000 தாண்டி போயிடும். இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கே 500க்குள்ளே தான் வரும். இந்த மாதிரி லேசஸ்லாம் 80லேருந்து 100, 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா 120 ரூபாய்க்குள்ளால நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், ரிச் லுக்காகவும் இருக்கும். ஆரி ஒர்க்குக்கு நிகரான ஒரு லுக் நம்மளுக்கு கிடைக்கும்.
சிம்பிள் தான். இதுக்கு சைடில் கொஞ்சம் நெட் இருக்கும், அதை கட் பண்ணி போட்டுட்டு B7000 க்ளூவை யூஸ் பண்ணி நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ அதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னால் நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அந்த வளைவுகள்லாம், அதாவது நெக் டிசைனு அல்லது கோட்டில் இருக்கிற வளைவுகள், அதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுதான் எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். அதுக்கான டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த B7000 க்ளூவை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக 24 ஹவர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும், ட்ரையாக விடணும். அதுக்கப்புறம் தான் கஸ்டமர்கிட்ட டெலிவரி பண்ணணும். அவசரப்பட்டு இதெல்லாம் டெலிவரி பண்ணக்கூடாது. நீங்கள் என்றைக்கு டெலிவரி பண்ணணுமோ அதுக்கு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாலே உங்களோட ஒர்க்கெல்லாம் முடித்து வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆயிரும். ரொம்ப ஸ்டிக்கியாக இந்த க்ளூ நல்லா ஒட்டிக்கும். வாஷ் பண்ணாலும் போகாது. ஸோ நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய தேவையில்லை. இதை இனி ஸ்டிச் பண்ணணுமா அப்படின்னா வேண்டாம், நல்லாவே ஸ்ட்ராங்காக இது ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம இந்த நெக்கில் தான் சேம் லேஸை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சேம் ப்ளவுஸ் தான் அதோட நெக்கில் நம்ம பண்ண போகிறோம். உங்களோட ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஆரி ஒர்க் லேஸை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்டிச்சிங்கே தெரியாது, ஆனால் இந்த மாதிரி என்னோடய ப்ளவுஸையும் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ப்ளவுஸ்லேயும் மேட்சிங் கலரில் இந்த மாதிரி ஆரி லேஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரி லேஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை, எது வரைக்கும் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கட் பண்ணிடுங்க, எக்ஸஸை தனியாக வச்சுக்கோங்க. எப்போவுமே ப்ளவுஸில் ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்மளோட right hand side aari lace என்ன லேஸ்னாலும் வைப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன ஆகும் அப்படின்னா சாரீ அதை க்ளோஸ் பண்ணிடும். ஸோ நம்மளுக்கு தேவையில்லை. வளைவான இடத்துல நம்மளோட லேஸ் டேன் ஆக மாட்டேங்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த வளைவான இடத்துல மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி விடணும் நம்மளோட லேஸை. இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்துட்டு வளைவாக வர்ற அந்த ஏரியாவில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு இப்படி வச்சிங்கன்னா ஈஸியாக டேன் ஆகும். நீங்கள் கட் பண்ணாமல் இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா அது டேன் ஆகாது. எந்த இடத்துல வளைவுகள் வருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லும் கட் பண்ண வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வச்சு பாருங்கள். நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக நல்லா ஃப்ளெக்சிபிளாக இந்த மாதிரி டேர்ன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஈஸியாக டேர்ன் ஆகுது. இப்படி டேர்ன் ஆகலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சிங்கன்னா சூப்பராக ஃபிக்ஸ் ஆகும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்லேயே அந்த வளைவுகளில் மறுபடியும் டேர்ன் ஆகாது, அந்த இடத்துலையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண மாதிரியே B7000 க்ளூவை போட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் மிஷினில் இருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா B7000 clue மிஷினில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. அது அப்படி ஒரு அழுக்கு மாதிரி ஃபார்ம் ஆயிரும், அது எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஏதாவது கார்ட்போர்டு ஏதாவது வச்சுட்டு அதுக்கு மேலே B7000 apply பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கள். வளைவுகளில் இந்த மாதிரி மெதுவாக வைங்க, மெதுவாக அதை பிடிச்சி ஒட்டி விட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டான இடத்துல ஒட்டும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. வளைவான இடத்துல ஒட்டும்போது கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி பண்ணுங்கள். நான் இந்த ஒரு வெட்டிங் இன்விடேஷன் தான் கிடந்துச்சு, அதில் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு மேலே வச்சுட்டு B7000 glue இந்த மாதிரி தான் இருக்கும். இது கடைகளில் கிடைக்கும். 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் கிடைக்கும். நீங்கள் இதை வாங்கிக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ட்ரை ஆகக்கு உடனே ட்ரை ஆகிரும். ஆனால் 24 ஹவர்ஸ் நீங்கள் டைம் கொடுக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி க்ளூவை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த க்ளூ அப்ளை பண்ணும்போது கஞ்சத்தனம் பார்க்க வேண்டாம், நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு லைஃப் வரணும், நம்மளோட கஸ்டமர் திரும்ப திரும்ப நம்மகிட்ட வரணும். இந்த மாதிரி லைட்டாலாம் நம்ம பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக ரிமூவ் ஆகிரும். அதுக்கப்புறம் அவங்க இந்த ஒர்க்கெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஸோ நீங்கள் பண்ணி கொடுக்குறத குவாலிட்டியாக பண்ணி கொடுங்க. நல்லா க்ளூவை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணால் போதும். க்ளூவை நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்கள் வலது கையில் லேஸை பிடிச்சிக்கோங்க. இடது கையால் ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க கரெக்டான இடத்துல. இந்த க்ளூ ஃபேப்ரிக்கில் கிளாத்தில் பற்றாமல் பார்த்துக்கோங்க. கிளாத்தில் அங்கங்கே பட்டிருந்துச்சுன்னா ஒரு நீட்டான ஃபினிஷிங்காக இருக்காது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும், என்னது அழுக்கு ஒட்டின மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸில் அந்த ஃபேப்ரிக் அந்த க்ளூ பற்றாமல் நீட்டாக இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸில் இருக்கிற சேம் ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த வேஸ்ட் கோட்லேயும் சேம் ஆரி லேஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா யாருமே ஆரி ஒர்க், அதாவது இந்த ஃபீல்டில் இல்லாதவங்க, இந்த ஃபேஷன் ஃபீல்டில் இல்லாதவங்களுக்கு இது ஆரி ஒர்க் பண்ண மாதிரி தான் தோணும். அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். செகண்ட் உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளாலேயும் இருக்கும். ஒர்க்குமே உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். அதாவது டெய்லராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த டிசைன்லாம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரெண்டிங்கில் உள்ள டிசைன் நம்மளோட கஸ்டமர்ஸை ரொம்பவே சாட்டிஸ்ஃபை பண்ணும். இந்த மாதிரி டிசைன்லாம் நிறைய ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ், நியூ ஆர்டர்ஸ் வரும். இந்த மாதிரி லேசஸ் உங்களுக்கு வாங்க முடியலை, பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னா லேஸ் வேணும் அப்படிங்கிறவங்க லேஸ்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் லேஸ் எப்படி வாங்குறது அப்படிங்கிற டீட்டெயிலை ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய டெய்லரிங்கில் ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.